Hi friends, welcome to Keerthi's uppusamayal. இன்றைக்கி வந்து நம்ம சமையலை பற்றி பார்க்க போகிறதில்ல, சாமி தரிசனம் அட் பிரான்மலை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு இந்த பொங்கல் ஹாலிடேஸில் நான் வந்துட்டு பிரான்மலைக்கு போயிருந்தேன். அதாவது எங்கள் வில்லேஜ் பக்கத்தில் இருக்குது, சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, பொன்னமராவதிக்கு போகிற வழியில். இதுக்கு இன்னொரு பேர் என்ன சொன்னால் திருக்கொங்குன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். கோயிலில் இருக்க அம்மன் சரி எல்லாமே சரி அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ இங்கே இந்த பிக் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு மலை மேலே வந்துட்டு ரெண்டு தெய்வம் இருக்குது. ஒன்று வந்து பைரவர், இன்னொன்று வந்துட்டு தேனாம்பிகை மற்றும் க மங்கைபாகர். மங்கைபாகர் அப்படின்றது சிவனை குறிக்கும், தேனாம்பிகை அப்படின்றது வந்துட்டு பார்த்திங்கன்னா பார்வதியை குறிக்கும். இப்போது பார்க்குற பிக் பார்த்தீங்கன்னா நான் அடிவாரத்துலேருந்து எடுக்கக்கூடியது. மேலே ஒரு ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து தர்கா. இது வந்துட்டு அடிவாரத்தில் இருந்துட்டு வரக்கூடிய இடம் வழி அந்த இது. இது வந்துட்டு படியில் ஏறி போகலாம். நம்ம வந்து இப்போ நான் உங்களுக்கு நீ காட்ட போகிற பிக்ஸ் வந்து படியில் வந்து ஏறல, மலை மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பார்த்திங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் வந்துட்டு இருக்கிற இடம் வந்து அடிவாரம். இதுக்குள்ளே வந்து தேனாம்பிகை, கால பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா க தெய்வங்கள் வந்து கீழே அடிவாரத்தில் இருக்கும். மேலே உச்சியில் என்ன இருக்கும் அப்படின்னா தேனாம்பிகை, மங்கைபாகர் வந்து திருமண கோலத்துலேயும், பைரவர் அப்படின்றது இங்கே வந்து ரெண்டு பைரவர் இருக்கும், அது வந்து மலையில் இருக்கும். ஸோ நான் சொன்னேன்ல, நான் வந்து படி வழியாக போகலை, நான் அந்த மாதிரி மலையில் ஏறி போகிறேன். இது சூப்பராகவும் இருக்கும். இது வந்து இப்போ பார்த்துட்டிங்கன்னா நான் படி வழியாக வந்தோம் அப்படின்னா இதுதான் வே. இப்போ வந்துட்டு நான் உள்ளே போயாச்சு பாருங்கள். இங்கே வந்து விநாயகர் இருக்கார், முதல் கடவுள். விநாயகரை பிரார்த்தனை பண்ணியாச்சு. பிரார்த்தனை பண்ணிவிட்டு இப்போ ஸ்டெப்ஸ் வழியாக நம்ம வந்து மேலே போகிறோம். மேலே வந்துட்டு பெரிய பைரவர் இருப்பார். அது அதான் இந்த கோ கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் பெரிய பைரவர். அதுக்கு மேலே நம்ம வந்த படி பார்த்திங்கன்னா அதுதான் வந்துட்டு இந்த கோபுரம். ஸோ இதை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஊர் இருக்கும். நான் இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா தேனாம்பிகையும் மங்கை பாகரும் திருமண குளத்தில் இருக்க ஒரே இடம் வந்துட்டு இந்த பிரான்மலை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம டென்த்தில் படிச்சிருப்போம்ல, என்ன ம பாரிக்கு, அதாவது முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி, அதுதாங்க இது. ஸோ இது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப அமேசிங்காக இருக்கும். இங்கே வந்துட்டு இப்போ இங்கே வந்துட்டு மாடு எல்லாம் கன்று போட்டுச்சு அப்படின்னா அந்த பாலை வந்துட்டு பைரவருக்காக அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ வந்துட்டு இது வந்து எல்லாமே கிட்டத்தட்ட இதில் வந்து பதினெட்டு கிராமம் அதை சுற்றி இருக்குது. இந்த இடத்துல நின்று பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பாதி ஊர் வந்து கவர் ஆயிரும், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இதில் இந்த கோயிலில் வந்து நிறைய அம்சங்கள் இருக்குது. திருமண தடை இருக்கவங்களுக்கு வந்து திருமண தடை இருக்குது பார்த்திங்கன்னா, அவங்க வந்து இங்கே இங்கே தேனம்மாள் மங்கை பாகரை வந்து வழிபட்டால் திருமணம் உடனே வந்து நடந்துரும்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இந்த கோயில் இந்த தேனம்மாள் மங்கை பாகரோட முக்கியமான அம்சம் என்னென்னா இதில் வந்து தேனம்மா தேனாம்பிகை வந்துட்டு வெள்ளைப்பட்டு தான் அணிஞ்சிருப்பாங்க. திருமணம் நடக்கும்போது வெள்ளைப்பட்டு தான் அணிஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி அந்த தேனாம்பிகைக்கும் மங்கை பாகருக்கும் அணியக்கூடிய பூ பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ மட்டும்தான். வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய மல்லிகைப்பூ மட்டும்தான். அதில் எந்த கலரும் சேர்க்க மாட்டாங்க. இதுக்கு வந்து தீபாராதனை மட்டும்தான் காட்டுவாங்க. அது மட்டும்தான் வெளிச்சம், அதுக்கு ஒளி. வேறு லைட் எதுவுமே போட மாட்டாங்க. இப்போ பார்க்குறது வந்து முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி அப்படின்னு சொல்லிட்டு டென்த்தில் நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம் தமிழில். ஸோ இங் இது வந்து ரொம்ப பெரிய இது. இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே வந்துட்டோம் அப்படின்னா போகவே மனசு இருக்காது. இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா இயற்கையை முழுமையாக வந்து ரசிக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த இது இருக்கும். ஸோ உங்களுக்கு டைம் இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த அழகான பிரான்மலையை பார்த்துட்டு மங்கைபாக தேனாம்பிகையோட அருளை பெற்றுட்டு போங்க. இது ரொம்ப தூரம்னா கிடையாது, மதுரையிலேருந்து டூ ஹவர்ஸ் தான். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ நான் போடுறது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ச கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.